இது ஒரு பழமுதிர்ச்சோலை சவுதி அரேபியா சீசனில் இருக்கக்கூடிய லோக்கல் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே நிறைய பழக்கடைகள் இருக்குது. அதில் ஒரு கடையை நான் வந்து இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் சீசன் போல் இருக்குது. நிறைய பேரிச்சம்பழங்கள்லாம் வந்திருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி பழம், பேரிக்காய், வாழைப்பழம், ப்ளம்ஸு. அதாவது இங்கே வந்து சீசனுக்கு தான் வந்து கிடைக்கும் அப்படின்னு இல்லை, இங்கே எல்லா நாளுமே வந்து நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் இங்கே கண்டிப்பாக கிடைக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். முலாம்பழமாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸுமே வச்சுருப்பாங்க. கீரை வகைகள், அப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காயம், இது எல்லாமே இருந்தது. இங்கே ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா டேட்ஸு ஃப்ரெஷ்ஷாக வந்து இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இங்கே பல நாடுகளில் இருந்து சவுதிக்கு வந்து பழங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால எல்லா பழங்களுமே இங்கே கிடைக்கும். இது வந்து அந்த பில்டிங் வெளியே இருந்த ஒரு கடையை நான் கவர் பண்ணியிருந்தேன். இங்கே நிறைய மாம்பழங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நாங்களுமே எங்களுக்கு தேவையான பழங்களை வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்படியே வீடியோவிலையும் கவர் பண்ணோம். நீங்கள் இது மாதிரியான பழங்கள் இருக்கிற கடைக்கு வந்திருந்த அனுபவம் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வித்தியாசமாக இருந்ததுங்க இந்த அனுபவம்.